கோவை சாய்பாபா காலனியில் கிரீம் ஸ்டோன் ஐஸ்கிரீம் நிறுவனம் தனது புதிய கிளையை கோலாகலமாக தொடங்கியது சுமார் ஆயிரம் சதுரடியில் துவங்கப்பட்டுள்ள இக்கிளையில் வாடிக்கையாளர்களின் அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் மிகவும் பிரபலமான மற்றும் புதுமையான ஐஸ்கிரீம் பிராண்ட் என நற்பெயர் பெற்ற கிரீம் ஸ்டோன் ஐஸ்கிரீம் கோவை சாய்பாபா காலனியில் தனது புதிய மற்றும் மிகப்பெரிய கிளையை தொடங்கியது கிரீம் நிறுவனம் தனது பிரத்யேக சுவைகளில் மக்கள் ஐஸ்கிரீமை அனுபவிக்கும் முறையை மாற்றியமைத்துள்ளது கடைசி ஸ்பூன் வரை ஒரே சுவையை வழங்கும் அனுபவத்தையும் வாடிக்கையாளர்களுக்கு அளிப்பதோடு தரம் மற்றும் சரியான விலை ஆகியவற்றை இணைத்து குடும்பங்கள் இளைஞர்கள் மற்றும் ஐஸ்கிரீம் ரசிகர்களின் மனதை கவர்ந்துள்ளது முழுக்க முழுக்க நூறு சதவீத சைவ முறையில் தயாரிக்கப்படும் ஐஸ்கிரீமை சுவைத்து பார்க்க தனி ரசிகர்கள் கூட்டமே உள்ளது மேலும் துவங்கப்பட்டுள்ள இக்கிளை குறித்து கிழையின் உரிமையாளர் திவ்யா மற்றும் அவரது கணவர் ஆதித்யா ஆகியோர் கூறியதாவது சுமார் ஆயிரம் சதுரடியில் அமைந்துள்ள இக்கிளை வண்ணமயமான விசாலமான இடமாக காட்சி பெற்றுள்ளது மெல்லிய இசை வசதியான இருக்கைகள் மற்றும் குளிர் சூழல் கொண்டு ஒவ்வொரு வருகையும் மறக்க முடியாத நினைவாக மாற்றுகிறது மேலும் இரு சக்கர வாகனங்களுக்கும் நான்கு சக்கர வாகனங்களுக்கும் போதுமான பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்துள்ளதாகவும் அதனால் வாடிக்கையாளர்கள் எந்த சிரமமும் இல்லாமல் வரலாம் விரைவில் காரில் இருந்தே ஆர்டர் செய்யும் சேவையும் தொடங்க உள்ளதாகவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது நான் திவ்யா ஆதித்யா என்னோட ஹஸ்பண்டு நாங்கள் ரெண்டு பேர் வந்து இங்க கிரீம் ஸ்டோனோட பிரான்சைஸ் எடுத்திருக்கோம் சாய்பாபா காலனில ஸோ இது கிரீம் ஸ்டோன் பிராண்ட் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து டென் இயர்ஸ் ஆச்சு அன்னைக்கு அன்னைக்குலேருந்து இனி வரைக்கும் அது வந்து எல்லாத்துக்குமே கோயம்புத்தூர் மக்களோட ரொம்ப பிடிச்ச ப்ராண்டாயிடுச்சு ஸோ இன் அன்றைக்கி இருந்த கோயம்புத்தூர் வேறு இன்னைக்கு இருக்க கோயம்புத்தூர் வேறு சிட்டி நிறைய பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆனதுனால இனி ஸ்கோப் ஃபார் ஃபியூ மோர் ஸ்டோர்ஸ் டெஃபினெட்லி இருக்குது ஸோ சாய்பபோ காலனி ஏன் சூஸ் பண்ணோன்னா ஃபர்ஸ்ட்லி எங்கள் பேஸ் வந்து சாய்பாபோ காலனி தான் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் த பீப்புள் ரொம்ப ஃப்ரெண்ட்லி நேபர்ஹுட்டு ஸோ இதில் பார்த்தோன்னா கம்யூனிட்டி கனெக்ஷன் நல்லாவே இருக்குது அதை இந்த ஸ்டோர் வந்து நாங்கள் இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ நிறைய விஷயம் மைண்டில் வந்தது அதாவது எங்கள் இமேஜினேஷனில் இப்போது எங்கள் யூனோ எங்கள் பாட்டி வந்து ப்ராபப்ளி ஒரு கிட்டி பார்ட்டி இங்கே வைக்கிற மாதிரியோ இல்லாட்டி என்னோட மாமனார் வந்து வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸ்க்கு டீ காலையில் வந்து டீ இதில் காஃபி குடிப்பாங்க ப்ராபப்ளி ஈவினிங் வீட்டப்புக்கு இது ஒரு நல்ல ஸ்பாட் ஆயிருக்கு மைண்டில் வச்சு தான் இந்த ஸ்பேஸ் வந்து நாங்கள் டிசைன் பண்ணோம் ஸோ இது வந்து ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஸ்டோர் இந்த ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான் பண்ண சீட்டிங் எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக ஒரு பெரிய க்ரௌட் வந்து உட்காந்தா

அதாவது ஸ்கூப்ஸ் இருக்குங்க ஸ்டோன் க்ரியேஷன்ஸ் இருக்குது அப்புறம் ஃபேமிலி பேக்ஸ் இருக்குது கசாட்டாஸ் இருக்குது ஸ்விஸ் ரோல்ஸ் இருக்குது ஸோ அது மாதிரி அண்ட் இட்ஸ் அ பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜிடேரியன் ப்ராண்ட் இப்போ இதில் மேஜர் கிளாஸிஃபிகேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட்டுங்க கிட்ஸோட ஃபேவரட் சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரௌனி பிரேக்கு நட்டெல்லா அதுக்கப்புறம் வாங்கா அந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர்ஸ் இருக்குங்க அது போக நட்ஸில் பார்த்தீங்கன்னா நட்ஸ் ஓவர்லோடு இருக்குது அப்புறம் ஃப்ரூட் ஃப்ளேவர்ஸில் வந்து ஃப்ரூட் எக்ஸாட்டிக்கா அப்புறம் சீஸ்னலாக வந்து ஜாமூன் அண்ட் சீதாஃபல் இருக்கு ஸோ அது வந்து பயங்கர ஃபேவரெட் எல்லாத்துக்குமே எனக்கு நாங்கள் இந்த மாதிரி கிரீம் ஸ்டோன் சாய்பாபா காலனியில் ஆரம்பிக்கிறோன்னு சொல்லி போஸ்ட் போ இன்ஸ்டாகிராமில் போட்டதும் சரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுறப்போ எல்லாருமே அதே ஃபீட்பேக் தான் கொடுத்தாங்க நாங்கள் இத்தனை நாள் வந்து அங்கே அவினாஷி ரோடு வரைக்கும் போக வேண்டியதாக இருந்துச்சு பட் இப்போ வந்து இங்கே சாய்பாபா காலனியில் பக்கத்துலேயே கொண்டு வந்துட்டீங்க தேங்க்யூன்னு சொல்லி நிறைய பேர் தேங்க் பண்ணாங்க ஸோ ஓப்பனிங் ஆஃபர் வந்து இப்போ நைன்டி நைன் ருபீஸ் ஃபிளாட் கொடுக்குறோம் ஃபார் த ஃபோர் பெஸ்ட் செல்லிங் ஃப்ளேவர்ஸுங்க ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க இந்த இந்த ப்ராண்டோட யூனிக் யுனிக்னெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்பூன்லேருந்து கடைசி ஸ்பூன் வரைக்கும் அதே க்ரீமி டெக்ஸ்டர் இருக்குங்க ஸோ இது வந்து இட்ஸ் வெரி அன்லைக்கி இது ஐஸ்கிரீம் இஸ் ஸோ க்ரீமி தட் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டா வந்து திரும்ப திரும்ப அதோட கிரேவிங் இருந்துகிட்டே இருக்கும் ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்டோர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க